தமிழக அரசுக்கு முட்டை, பருப்பு, சத்துமாவு உள்ளிட்டவற்றை விநியோகிக்கும் நிறுவனங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, பெங்களூரு, கோவை, சேலம், திருச்செங்கோட்டில் உள்ள 76 இடங்களில் 500க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குமாரசாமி என்பவரால் நடத்தப்படும் கிறிஸ்டி பிரிட்ஜ் கிராம் என்ற நிறுவனம் தமிழக அரசின் சத்துணவு திட்டத்திற்கு அதிக அளவு முட்டைகளை விநியோகித்து வருகிறது. சென்னை திருவான்மியூரில் உள்ள குமாரசாமியின் வீடு அலுவலகத்தில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. குமாரசாமியின் நெருங்கிய நண்பராக கருதப்படும் ஜெயபிரகாஷ் என்பவரின் அக்னி பில்டர்ஸ் நிறுவனத்திலும் சோதனை நடக்கிறது. இது தவிர natural food products, Swarnabhoomi enterprises என்ற நிறுவனத்திலும் அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குமாரசாமியும் அவர்களது நண்பர்களும் 100க்கும் மேற்பட்ட போலி நிறுவனங்கள் நடத்தி வந்ததாகவும் அதன் மூலமாக பல கோடி ரூபாய் கருப்பு பணத்தை பதுக்கியதும் விசாரணையில் தெரியவந்திருப்பதாக வருமான வரித்துறை கூறியுள்ளது. ராசிபுரம் அடுத்த உடுப்பத்தான் புதூர் ராசி நியூட்ரி ஃபுட்ஸ் என்ற சத்துமாவு தயாரிக்கும் ஆலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆலையின் திருச்செங்கோடு, புதுசத்திரம் பகுதியில் உள்ள கிளைகளில் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்துகின்றனர். இந்த ஆலையில் தயாரிக்கப்படும் சத்துமாவு ஒப்பந்த அடிப்படையில் அரசு பள்ளிகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது. சென்னையில் நடைபெற்று வரும் வருமான வரித்துறை சோதனை தொடர்பாக கூடுதல் தகவல்களை வழங்க நம்முடைய செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். கார்த்திக், எந்தெந்த இடத்துல தற்போது சோதனை நடைபெற்று வருது? சென்னையில குறிப்பா எந்த இடத்துல தற்போது வரைக்கும் ஏதாவது சோதனை அடிப்படையில் தான் முக்கிய ஆவணங்கள், முக்கிய தகவல்கள் தெரிய வந்திருக்கா?
சென்னையில் பல்வேறு இடங்களில், அதாவது சுமார் 30க்கு மேற்பட்ட இடங்களில் வந்து இன்று காலையிலிருந்தே வருமான வரி சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மயிலாப்பூர் பகுதியில் உள்ள மேடவாக்கம் தெருவில் இல்லை அக்னி மற்றும் எஸ்டேட் மற்றும் ஃபவுண்டேஷன் அந்த குரூப்ல வந்து தற்போது வருமான வரி சோதனை நடைபெறுகிறது. இன்று காலை வந்து 2 வாகனங்களில் வந்து இந்த அதிகாரிகள் வந்தார். சுமார் 12 பேர் வந்து இந்த அலுவலகத்துக்கு, இந்த தலைமை அலுவலகத்துக்கு வந்து இன்று அதிகாலை 5 மணியிலிருந்தே அதிகாரிகள் வர தொடங்கினர். இன்று காலை 8 மணியிலிருந்து இந்த வருமான வரி சோதனையாவது நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த அக்னி எஸ்டேட் ஃபவுண்டேஷன் குரூப்ல வந்து கல்லூரி மற்றும் வீட்டுமனை கட்டுமானங்கள் மற்றும் காலேஜ், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் கட்டுமான கம்பெனிகள் இருக்கின்றன. இந்த கம்பெனிகள் சார்ந்த இடங்களுக்கான இது வந்து வருமான வரி சோதனை நடைபெறுகிறது. அதாவது வந்து கடந்த ஒரு 2 மாதங்களாக வந்து இந்த கம்பெனியின் மீதான புகார்கள், வருமான வரித்துறையை புகார்கள் எழுந்ததால் இன்று காலை வந்து இங்கே வந்து வருமான வரி சோதனை வந்து சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் சென்னையில் வந்து பல 30க்கு மேற்பட்ட இடங்களில் வந்து வருமான வரி சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த தலைமை அலுவலகத்தில் வந்து இன்று காலை 8 மணியிலிருந்தே வந்து இந்த வருமான வரி சோதனை நடைபெற்று வருது. மேலும் வந்து இப்போது வரைக்கும் அவர்களுடைய வரியை கட்டிய ஏதாச்சும் ஆவணங்கள் உள்ளதா, மேலும் வந்து அவருக்கு வரி செலுத்திய ஆவணங்களை இதை சரிபார்த்து கொண்டு வருகிறார்கள்.
கார்த்திக், தற்போது பல இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பா இந்த 500 அதிகாரிகள் இந்த சோதனையில பங்கு பெற்றிருப்பதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. இவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்களா, இல்ல வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்காங்களா, இல்ல அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வருமான வரித்துறை அதிகாரிகள் கிளைகள் மூலமா இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதா, அது தொடர்பான தகவல் ஏதாவது கிடைச்சிருக்கா?
நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் 500 இடங்களுக்கு, அதாவது 70 இடங்களுக்கு மேலாக வந்து இந்த வருமான வரி சோதனை வந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையில மட்டும் 30 இடங்கள்ல, அதாவது இந்த சென்னையில மட்டும் சுமார் வந்து 200 அதிகாரிகள் வந்து பங்கு பெறுவாங்கன்னு சொல்லி வந்து குறிப்பாக வந்து அதிகாரிகள் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. 30 இடங்கள்ல ஒரு இடத்துக்கு சராசரியாக 6 பேர் என்ற விதத்துல வந்து இந்த டீமானது செயல்பட்டு வருகிறது. இன்று காலை 6 மணியிலிருந்தே இந்த சென்னையில் உள்ள 30 இடங்களுக்கு வந்து அதிகாரிகள் வந்து சென்றுள்ளார்கள். குறிப்பா இப்ப நம்ம இருக்கிற இந்த அக்னி ஸ்டேட் ஆஃப் இந்த குரூப்ஸ்ல வந்து 12 அதிகாரிகள் வரைக்கும் வந்து இந்த வருமான வரி சோதனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. இதற்கு மேல வந்து இன்று மாலை தான் இந்த வருமான வரி சோதனையில வந்து எதுவும் வந்து ஆவணங்கள் சிக்கியுள்ளதா, இல்லை வரி ஏய்ப்பு புகாரில் ஏதாவது வந்து ஏதாவது கிடைத்துள்ளதா போன்ற இதை வந்து நமக்கு தெரிய வரும். மேலும் வந்து குறிப்பா வந்து சுமார் வந்து 500க்கு மேற்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த வருமான வரி சோதனையில் ஈடுபட்டுள்ளதாகவும், இன்று சென்னையில மட்டும் 200க்கு மேற்பட்டவர்கள் இந்த வருமான வரி சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக வந்து தெரிய வந்துள்ளது. தேவபிரியன்,
கார்த்திக், இந்த சோதனையில் பல வருமான வரித்துறை சோதனை மிகுந்த கவனம் பெறுவதற்கு காரணம் இந்த வர்த்தகம் அப்படின்றது அரசு நிறுவனங்கள், அரசு திட்டங்களோட செயல் தொடர்பு படுத்தப்பட்டது. மதிய உணவுக்கு வழங்கப்படக்கூடிய முட்டை கொள்முதல் இந்த நிறுவனங்கள் தான் மேற்கொள்ளப்படுது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அதனை மையப்படுத்தி இந்த வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்ளப்படுதா, அல்லது வெறும் கணக்கு தாக்கல் செய்வதில் இருக்கக்கூடிய முறைகேடு, கருப்பு பணம் பதுக்கல் அது போன்ற விஷயத்தை மையப்படுத்தப்பட்டிருக்கா?
நிச்சயமாக இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த வருமான வரி சோதனையானது 70க்கு மேற்பட்ட ஒரு நிறுவனங்கள் நடைபெறுது. குறிப்பா இதுல வந்து அரசுக்கு வந்து இந்த முட்டை மற்றும் இந்த சத்து மாவு போன்ற வழங்கக்கூடிய நிறுவனங்களையும் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தனியார் குரூப்ஸ் மற்றும் தனியார் அலுவலகங்கள் போன்ற கம்பெனிகளிலும் வந்து இந்த வருமான வரி சோதனையானது நடைபெற்று வருகிறது. இது வந்து பார்க்கும்போது இந்த அக்னி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி வந்து எந்த ஒரு அரசு இதுலையும் வந்து அவங்க வந்து தொடர்பு இல்லை. ஆனால் சில கான்ட்ராக்ட் மூலியமா வந்து அரசு அலுவலகங்களுக்கு கட்டுமான பணிகளுக்கு வந்து இந்த அவர்களுடைய கம்பிகள் மற்றும் அவங்களோட கட்டுமான பொருட்கள் விற்பதாக வந்து நமக்கு முதற்கட்ட தகவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுல ஏதாவது வந்து முறைகேடு இருக்குமா போன்ற விதத்திலும் வந்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஏற்கனவே வந்து இந்த முட்டை மற்றும் இந்த சத்துமாவு வந்து திருச்செங்கோடு குறிப்பிட்ட அந்த சாட்ரி அந்த ஃபவுண்டேஷன்ல வந்து இன்றைக்கு காலையிலிருந்தே வருமான வரி சோதனை நடைபெற்று வருது. அவங்களுக்கு சொந்தமான 6 இடங்களில் வந்து சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் வந்து வருமான வரி சோதனை வந்து நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து இதுல வந்து அரசுக்கு தொடர்புடைய அதிகாரிகள் யாராவது வந்து இந்த முறைகேடில் ஈடுபட்டிருப்பார்களா, இல்லை ஏதாவது ஆவணங்கள் கிடைக்குமா போன்ற விதத்தில் வந்து விசாரணை நடைபெற்று வருது. குறிப்பாக கடந்த 2 மாதங்கள்ல வந்து இது சம்பந்தமான புகார்கள் அதிகமாக எழுந்துள்ளதாக கூறுகிறால் இந்த வருமான வரி சோதனையாவது தற்போது வந்து நடைபெற்றுள்ளது. அதாவது கடந்த ரீசெண்ட் டைம்ல வந்து 500 இடங்கள்ல வந்து ஒரே நாள்ல வந்து பண்ணாங்க. அதை தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து 70 இடங்கள்ல வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ஒரு வருமான வரி சோதனை வந்து நடைபெற்று வருகிறது. தேவப்பிரியன்.
தமிழக அரசுடைய மதிய உணவு திட்டத்திற்கும் தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு வழங்கப்படக்கூடிய முட்டை, சத்துமாவு போன்ற பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய நிறுவனங்களில் தற்போது 70க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான கள தகவலை கொடுத்தீங்க கார்த்திக், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.